Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த 2025ல் எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இதை சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா மிதுனம். உங்களுக்கான 2025க்கான காதல் திருமண வாழ்க்கை பற்றி எந்த தெய்வம் நீங்க வழிபடலாம், கோவில்கள், அதை பத்தின ரெமெடிஸ் நம்ம இப்ப பார்க்கலாம். மிதுனம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ முதல்ல நீங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு ஆண் தெய்வத்தை தான் நீங்க வந்து வழிபடணும், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ராமர், முருகர், இன்னொன்னு வந்து சில பேரு நீங்க உங்களுக்கான ஆர்கேஞ்சல் சொல்லிட்டு வழிபடுவீங்க. So archangel Gabriel, archangel Michael, archangel Uriel, அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இந்த ஆர்கேஞ்சல்ஸை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். நீங்க எந்த ஏஞ்சல் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே ஏஞ்சலே நீங்க வந்து இந்த 2025ல உங்களோட காதல் சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமா வழிபடலாம். அண்ட் சில பேர் ராமரும் சில பேர் முருகரும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு தெய்வத்தை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க மானசீகமா. ஆனா இந்த ரெண்டு தெய்வமே இருக்கிறாங்க. இதுல உங்களுக்கு எந்த தெய்வத்தை நீங்க தொடர்ந்து மானசீகமா ஃபாலோ பண்றீங்களோ பண்ணுங்க. இல்லைன்னா கூட இந்த வருடமாவது அவங்கள வழிபட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட லவ் லைஃப்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சமாளிச்சு மேற்கொள்றதுக்கும், நீங்க அந்த பிரச்சனையை இன்னும் அதிகமா எடுத்துட்டு போகாம பெரிய அளவுல ஒரு விஷயங்களா மாறாம சீக்கிரமே அதை சுமூகமா எடுத்துட்டு போயிடுறதுக்கும் அதை குறைக்கிறதுக்கும் இந்த ரெண்டு தெய்வம், இப்ப நான் சொன்ன ரெண்டு தெய்வங்களும் அந்த ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதனால இவங்களை நீங்க வந்து வழிபடுறது சிறப்பா இருக்கும். எந்த கோவிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு கேட்கும் போது இங்கே எனக்கு வந்து கிளிக் ஆகக்கூடிய ஒன்று கல்யாண பெருமாள் கோவில்னு இருக்கு, சரிங்களா? ஸோ இங்கே வந்து சென்னையிலையும் ஈசிஆர்ல இருக்கும். இன்னும் சில இடங்கள்ல அந்த கல்யாண பெருமாள் கோவில்கள் வேற வேற ஊர்ல வந்து இருக்குது. ஸோ நீங்க எங்க இருக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்யாண பெருமாள் கோவில் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்கிற கோவில்கள் வந்து வரும். உங்களுக்கு எது ஆப்டா இருக்கோ, உங்களுக்கு எது வந்து கிட்ட டிஸ்டன்ஸ்ல இருக்குதோ அந்த கோவிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வாங்க. ஸோ அங்க போயிட்டு நீங்க ரெண்டு பேருக்கும், பெருமாளுக்கும் இருக்கிற ஆண்டாளுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து மாலை வாங்கி போட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள், ஸோ அது திருமணம் நோக்கி போகிறதுக்கு இருக்கிற தடைகள், இது எல்லாமே வந்து விலகும். ஈவன் நீங்க வந்து பெண் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லை வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட சீக்கிரம் அது வந்து உங்களுக்கு கை கூடும். ஸோ இந்த கோவிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வரணும் இந்த 2025 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் வருது. இதுல எந்த தெய்வத்தை வந்து நீங்க தொடர்ந்து உங்களுடைய மொபைல்லையோ பர்ஸ்லையோ இல்லை உங்களுடைய வீட்லேயோ அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல வச்சு வழிபடலாம். சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது எந்த தெய்வத்தை நீங்க வந்து கால் அப் பண்ணிக்கலாம், இல்லை பார்த்தாலே சரியாயிடும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஒரு பெண் தெய்வம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆண் தெய்வம் நான் சொன்னேன் வழிபடும் போது, இது வந்து பார்த்தாலே அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க ரிலீஃப் ஆயிடுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெண் தெய்வம். இது என்ன பெண் தெய்வம்னா உங்களுக்கு பிடிச்ச பெண் தெய்வம் தான். ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பெண் தெய்வம் வந்து பிடிக்கும், சரிங்களா? உங்க மனசுக்கு ஒரு பெண் தெய்வம் பிடிக்குது இல்லையா, அந்த பெண் தெய்வத்தை நீங்க அப்படியே உங்களுடைய மொபைல்ல பிக் எடுத்து வச்சுக்கோங்க, ப்ரொஃபைல்ல வச்சுக்கோங்க, இல்லை உங்களுடைய பெட்ரூம்லயாவது அந்த பெண் தெய்வத்தை மாட்டி வச்சுக்கோங்க. எந்த ஒரு பூஜை எதுவுமே பண்ணாம அதனுடைய இப்போ அனிமேட்டட் வேர்ஷனா இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி கூட எடுத்து மாட்டி வச்சு அந்த பெண் தெய்வத்தை நீங்க டெய்லி பார்த்துட்டு வரும்போது இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகளை உங்க மனசுக்கு வந்து ரொம்ப அதிக அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது, உங்க மைண்ட்லயும் அது போய் நிற்காது, உடனே ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. ஸோ இந்த தெய்வங்களை வந்து நீங்க வழிபடணும். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த 2025க்கான உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை சம்பந்தமான எந்த தெய்வ வழிபாடுகள் மேற்கொள்ளலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக்கையும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் இங்கே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த 2025 இந்த கைடன்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களோட லவ் லைஃப்பில் நல்ல சந்தோஷமான ஒரு சூழலுக்கு போகணுன்றதை நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.